வணக்கம் மக்களே, என்ன மக்களே ரெடியா? இன்னைக்கான எபிசோட்ல திவ்யா அவர்களுக்கு தரமான ரோஸ்ட் இருக்குதான். திவ்யாவை போட்டு அட்டி சேதனை பொளந்து எடுத்திருக்காங்க. இந்த விஷயத்தை கண்டிப்பா ப்ரொமோல விடுவாங்க, மக்கள் மத்தியில ஒரு ஹைப்பை ஏத்துவாங்கன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்த்தா ஒரு ப்ரொமோல அந்த விஷயத்தை விடவே இல்லை. எனக்கு தெரிஞ்சு இந்த மூணாவது ப்ரொமோல கடும் மொக்கையா விட்டு வச்சிருக்காங்க. அந்த மூணாவது ப்ரொமோக்கு பதிலா எனக்கு தெரிஞ்சு திவ்யா அவர்களுக்கான ரோஸ்ட்டை விட்டுருந்தா கூட மக்கள் கூட கொஞ்சம் ஆர்வமா இருந்திருப்பாங்க. ஏன் இப்படி எடிட் பண்ணி விட்டு தொலைஞ்சிருக்காங்கன்னு தெரியல. அண்ட் வீடியோ ஸ்டார்டிங்ல ஒரு விஷயத்த சொல்லிக்கிறேன், திவ்யாக்கான ஃபேன்ஸ் யாரா இருந்தீங்கன்னா இன்னைக்கான எபிசோட பேசாம ஸ்கிப் பண்ணிருங்க. ஏன்னா இன்னைக்கான எபிசோட்ல திவ்யா பேச முடியாம திணறி இருக்காங்க, சேதனை போட்டு அட்டி பொளந்திருக்காங்க. ஆக்சுவலா திவ்யாக்கு ரோஸ்ட் கொடுத்தது எனக்கு இப்ப பிரச்சனை இல்லை, திவ்யாவை போட்டு அடிங்க பொழங்க என்ன வேணா செய்யுங்க. ஆனா எந்த டாபிக்காக ரோஸ்ட் கொடுத்துருக்காங்கன்னு ஒன்று இருக்குல்ல, எந்த டாபிக் எடுத்து போட்டு இன்னைக்கு திவ்யாக்கு ரோஸ்ட் கொடுத்துருக்காங்கன்னா, காமு மாமா கூட ஒரு ஃபைட்டு போட்டிருப்பாங்கல்ல, அதான் நம்ம காமு மாமா ரம்யா கிட்ட ஒரு மாதிரி ரூடா நடந்திருப்பாப்ல, அந்த இடத்துல திவ்யா அவர்கள் போய் தட்டி கேட்டிருப்பாங்க, அங்க ஒரு ஃபைட் வந்திருக்கும்ல, அந்த ஃபைட்டை பிடிச்சி வச்சு திவ்யா அவர்களுக்கு ரோஸ்ட் கொடுத்துருக்காங்க போல. எப்படின்னா ரொம்ப ஆட்டிடியூட் காமிக்கிறீங்க, ரொம்ப வார்த்தைகள் விடுறீங்க, ரொம்ப கோவப்படுறீங்க, ஒரு மாதிரி கோவத்துல என்ன பண்றீங்கன்னு தெரியாம நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க, இது ரொம்ப தப்பு, இதை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க, உங்களோட வார்த்தைகளை கண்ட்ரோல் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு பொழந்து எடுத்திருக்காங்க போல. அது மட்டும் இல்லாம திவ்யா அவர்கள் ஒரு ஒரு இடத்துல மாட்டிக்கிட்டாங்க போல. என்னன்னா காமு பத்தி ஏதோ ஒரு விஷயத்த சொல்றாங்க போல, காமு சொல்லாத விஷயத்தை ஏதோ சொல்லியிருக்காங்க, அதை சேதனை பிடிச்சி வச்சு அட்டி பொழந்துட்டாங்க போல. ஏன்னா காமு அந்த இடத்துல சண்டையில ஒரே ஒரு வார்த்தை விடுவாரு, பிஞ்சுருன்னு சொல்லிட்டு அந்த வார்த்தையை காமு விட்டுருப்பாரு. ஆனா அதுக்கு பதிலா அக்கா வேற ஏதோ வார்த்தையை சொல்லிடுறாங்க போல, அதை மட்டும் பிடிச்சி வச்சு இன்னைக்கு அட்டி பொழந்து எடுத்துறாங்க போல. திவ்யாவால பேசவே முடியல போல. திவ்யாவால பேச முடியலங்கிறதோட திவ்யாவுக்கு பேச வரமாட்டேங்குது, ஏன்னு தெரியல. வீக்கெண்ட் ஆனா அவங்க சுத்தமா பேச மாட்டேங்காங்க. ஆனா வீக் டேஸ் பாருங்க, வீட்டுக்குள்ள எல்லாரும் அடிச்சு பொழக்கிற மாதிரி ஒரு மாதிரி கடந்து கத்துறாங்க. ஆனா வீக்கெண்ட் வந்தோடனே ஒரு மாதிரி உள்ள போயிருது, வாய்ஸ் எல்லாம் உள்ள போயிருது, சத்தமே வரமாட்டேங்குது, டாபிக் வரமாட்டேங்குது, ஒரு மாதிரி திணறாங்க. சார் சார் அப்படி இல்ல சார், சார் இப்ப சார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி திணறிட்டு இருக்காங்க. அதே மாதிரி தான் இன்னைக்கு திணறுவாங்க போல, சேதனை போட்டு பொழந்திருக்காங்க. சரி, உங்களை பொழந்தது கூட எனக்கு பிரச்சனை இல்லை, காமு மாமாவை தடவி கொடுத்துருக்காங்க ப்ரோ. ஏங்க இப்ப திவ்யா மட்டும் தான் அங்க ரூடா நடந்துக்கிட்டாங்களா? காமு மாமா ரூடா நடந்துக்கலையா? காமு மாமா வார்த்தைகளை விடலையா? ஏன் காமு மாமா இப்படி காப்பாத்துறீங்க? எனக்கு இங்க தான் ப்ரோ ஒரு விஷயம் புரிய மாட்டேங்குது. அப்போ இவங்க வந்து ஏதோ ஒரு விஷயத்த முடிவு பண்ணிட்டாங்க, டைட்டில் இவங்களுக்கு தான், இவங்க தான் ரன்னரு, இவங்க தான் செகண்ட் ரன்னர் அப், இவங்க தான் தேர்ட் ரன்னர் அப், இந்த மாதிரி விஷயங்களை முடிவு பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த மாதிரி ஒரு குரூப்பை ஒதுக்குறாங்க. அந்த குரூப் இந்த வீட்டுல என்ன பண்ணாலும் அந்த விஷயத்தை ஒரு மாதிரி ஒயிட் வாஷ் பண்ணி அதுக்கு ஆப்போசிட்ல இருக்கால போட்டு அட்டி நொறுக்கி விட்டுட்டு எபிசோட முடிச்சிடுறாங்க. அந்த வகையில எனக்கு தெரிஞ்சு கமாருதீனை டாப் ஃபைவ் கொண்டு வர முடிவு பண்ணிட்டாங்க. ஓகேவா, காமு மாமா டாப் ஃபைவ் கொண்டு வர முடிவு பண்ணிட்டாங்க. அதனால காமு மாமாவுக்கு ஒரு ஒயிட் வாஷ் கொடுக்கணும், காமு மாமாவை நல்லவரா காமிக்கணும்னு சொல்லிட்டு காமு மாமாவை லைட்டா தடவி கொடுத்து திவ்யாவை போட்டு அட்டி பொளந்திருக்காங்க. என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறத ஃபுல்லா சொல்றேன். கண்டிப்பா நீங்களே எபிசோட் பார்த்து மனம் வெறுத்துருவீங்க, அந்த அளவுக்கு போட்டு செஞ்சிருக்காங்க. ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்கும் தான் நமக்கான வீடியோ இன்னும் பத்து பேருக்கு சஜஸ்ட் பண்ணும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் திவ்யா இந்த ரோஸ்ட்டுக்கு டிசர்வான்னு கேட்டீங்கன்னா என்ன பொறுத்தவரைக்கும் டிசர்வ் கிடையாது. ஏன்னா மத்த ஆட்கள் தப்பு செஞ்சா எடுத்து லைட்டா பேசி மட்டும் விட்டுட்டு போயிடுறாங்க, பேசி அட்வைஸ் மட்டும் கொடுக்குறாங்க. ஆனா திவ்யா சின்னதா ஒரு தப்பு செஞ்சா கூட அன்னைக்கு ஃபுல்லா எபிசோட்ல போட்டு திவ்யாவை பொழந்துடுறாங்க. அது எதுக்குன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது, இப்போ வரைக்கும் தெரிய மாட்டேங்குது. மேபி திவ்யாவை டாப் ஃபைவ் கூட கொண்டு வரக்கூடாது அப்படி நினைச்சு இந்த மாதிரி விஷயங்களை பண்றாங்களோ என்னமோ தெரியல. திவ்யா சின்னதா ஒண்ணு பண்ணா கூட முடிச்சு விட்டுறாங்க. நல்லா யோசிச்சு பாருங்களேன். இப்ப திவ்யா பண்ணதை விட வீட்டுக்குள்ள விஜே பார் கம்மியான விஷயங்களை பண்ணிருக்காங்க. விஜே பார் பண்ண விஷயங்களோட திவ்யா என்ன கூடவா பண்ணிட்டாங்க. காம மாமா பண்ண விஷயங்களோட திவ்யா கூடவா பண்ணிட்டாங்க. இல்லவே இல்லைல்ல. அவங்க எல்லாம் பண்ண தப்புகளை கம்பேர் பண்ணும்போது எனக்கு தெரிஞ்சு திவ்யா அப்பெல்லாம் எதுவுமே பண்ணல. ஆனா திவ்யாக்கு மட்டும் ரோஸ்ட், அங்க பூஸ்ட். சோ அந்த வகையில இன்னைக்கான எபிசோட்ல எதை பிடிச்சி அடிக்கிறாங்கன்னா, அந்த காமு மாமா ஃபைட்ல நீங்க ரொம்ப ரூடா நடந்துக்கிட்டீங்க, ரொம்ப கோவப்பட்டீங்க, அந்த கோவத்துல நிறைய வார்த்தைகள் விடுறீங்க, அது ரொம்ப தப்பு, இந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு போட்டு பொழந்திருக்காங்க. அப்படி அடிச்சிட்டு இருக்கும் போதே இவங்க ரொம்ப பேச முடியாம திணறி இருக்காங்க. நீங்களே இதுக்கு முன்னாடி எபிசோட்லாம் பார்த்திருப்பீங்க, அவங்க எப்பவுமே பேச திணறாங்க. அது ஏன்னு தெரியல. சிம்பிளா சொல்லிட்டா சாட்டர்டே சண்டே தான் உங்களுக்கு மெயின். சாட்டர்டே சண்டேல நீங்க என்ன விஷயத்தை ரெஜிஸ்டர் பண்றீங்களோ அதுதான் மக்கள் கிட்ட போய் அதிகமா சேரும். ஏன்னா வீக் டேஸை பொறுத்த வரைக்கும் டுவெண்ட்டி ஃபோர் இன்ஸ் லைவ் பார்க்குற மக்கள் கம்மி தான். ஒன் ஹவர் எபிசோட் பார்க்குறவங்க தான் அதிகம். ஒன் ஹவர் எபிசோட பொறுத்த வரைக்கும் சேனல் உள்ளவங்க ரொம்ப தெளிவாக அவங்களுக்கு தேவையான ஆட்களை மட்டும் போட்டு தேவையில்லாத விஷயங்களை கட் பண்ணி தூக்கிடுவாங்க. நீங்க நல்லா பார்த்தீங்கன்னா லைவ்ல விஜே பார் எங்கேயாச்சும் பலத்தை அடி வாங்கியிருப்பாங்க. ஆனா ஒன் ஹவர் எபிசோட்ல பார்க்கும்போது அந்த இடத்துல விஜே பார் செமையா பேசிட்டு போன மாதிரி போயிருப்பாங்க. இப்ப எடுத்துக்காட்டுக்கு இப்ப கடைசி அந்த அரோரா பாரு மேட்ரு ஒன்று இருந்துச்சுல, அதுல எனக்கு தெரிஞ்சு லைவ்ல அரோரா பார்வை போட்டு பொழந்துட்டாங்க. எப்படி அரோரா பார்வை போட்டு பொழந்துட்டாங்க, பார்வால பேச முடியல, பாரு திணறிட்டு இருந்தாங்க. ஆனா ஒன் ஹவர் எபிசோட் அப்படியே பாத்தீங்கன்னா அப்படியே அரோரா ஆப்போசிட்ல பாரு வந்து மாசா பேசிட்டு போன மாதிரி ஒரு விஷயத்தை கிரியேட் பண்றாங்க. அதுதான் எடிட்டருக்கான ஒரு பவர். பக்காவா எடிட் பண்ணி பக்காவா விஜே பார்க்கு ஏத்த மாதிரி திருப்பிட்டாங்க. இதுதான் இந்த இந்த சீசன் ஃபுல்லா நடந்துட்டு இருக்கு. அந்த வகையில வீக் டேஸ்ல நீங்க பேசுறதோட வீக்கெண்ட்ல பயங்கரமா பேசணும். ஆனா வீக்கெண்டை பொறுத்த வரைக்கும் திவ்யா அவர்கள் பேச மாட்டேங்காங்க. சோ அதே மாதிரி இன்னைக்கு வந்து ஏதோ ஒரு வார்த்தையில மாட்டிக்கிட்டாங்க போல. இல்ல சார் நான் அப்படி பண்ணல சார், Kamurudin இந்த மாதிரி ஒரு வார்த்தையை விட்டான் சார்னு சொல்லிட்டு அந்த பிஞ்சுரு வார்த்தைக்கு போல வேற ஏதோ வார்த்தையை சொல்லியிருக்காங்க போல. அந்த வார்த்தையை பிடிச்சி வச்சு சேதனை பொழந்துட்டாராம். அந்த மாதிரி அவன் சொல்லவே இல்லை, சொல்லவே இல்லாத விஷயத்தை எடுத்து வச்சு நீங்க எப்படி பேசலாம்னு சொல்லிட்டு போட்டு பொழந்து எடுத்துட்டாங்க போல. அதுல திவ்யா பேச முடியாம பயங்கரமா மாட்டிக்கிட்டாங்க, ரொம்ப திணறி இருக்காங்க. பேச பேச வந்தாலும் அடிதான் போல. லைட்டா இல்ல சார் அப்படின்னா என்ன இல்ல சார் நொல்ல சார் அப்படின்னு சொல்லிட்டு கொளுத்து எடுத்திருக்காப்ல. ஸோ இன்னைக்கான எபிசோட்ல எனக்கு தெரிஞ்சு திவ்யாவை பொறிச்சிட்டாங்க. நான் ஏன் திவ்யா அவர்கள் இந்த ரோஸ்ட்டுக்கு டிசர்வ் இல்லைன்னு சொல்லி சொன்னேங்கிறத சொல்லிடுறேன். என்ன பொறுத்தவரைக்கும் இந்த வாரம் திவ்யா நல்லா தான் பண்ணாங்க. டாஸ்க்ல இருந்து எல்லாமே சூப்பரா பண்ணியிருக்காங்க. வீக்லி டாஸ்க்கு, டெய்லி டாஸ்க்கு, அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு கொடுத்துருக்க அந்த டெய்லி ஒர்க்கு, அதாவது சமைக்கிறது எல்லா விஷயத்தையுமே பயங்கரமா ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தீங்க, கடைசியில் ஜெயிலில் போட்டு லாக் பண்ணீங்க, எல்லா விஷயத்தையும் பண்ணிட்டு சாட்டர்டே சண்டேல ரோஸ்ட்னா அந்த பொண்ணு ஃபுல்லா டவுன் ஆயிருவாள்ல. இதே வீட்டுக்குள்ள வேற யாருக்கா இந்த மாதிரி நடந்திருந்தா சேதன் என்ன பண்ணிருப்பாங்க, எழுப்பிட்டு ஒரு பூஸ்டை கொடுத்து அப்படி இல்லை இப்படி இல்லை கம்பேக் கொடுக்கணும், நீங்க தான் கம்பேக் இந்தியான்னு சொல்லிட்டு அண்ணன் வந்து ஒரு பூஸ்ட் கொடுத்துருப்பாங்க. ஆனா திவ்யா அப்படிங்கும் போது பூஸ்டும் இல்லை, ஹார்லிக்ஸும் இல்லை, கட்டஞ்சாயா கூட இல்லை, வெறும் மணிக்கு பால் தான், பாலை ஊத்தி இருந்தாலும் அனுப்பி விட்டுறாங்க. ஸோ அது எதுக்குன்னு எனக்கு புரிய மாட்டேங்குது, திவ்யாவுக்கு மட்டும் ஏன் இந்த அளவுக்கு அடின்னு சொல்லிட்டு. அப்போ நான் என்ன கேட்குறேன், ஓகே திவ்யா வார்த்தையை விட்டாங்க, வார்த்தையை மாற்றி பேசிட்டாங்க, ரூடா நடந்துக்கிட்டாங்க, ஓகே தேவையில்லாத வேலை தான். ஏன் நீங்க காமோ ரோஸ்ட் பண்ணல?
ஏன் காமு ரோஸ்ட் பண்ணல? நான் எப்படி பார்த்தா காமு அவங்க ஒரு தப்பு பண்ணியிருக்காருல, என்னதான் இருந்தாலும் ரம்யா அவர்கள் ஒரு தலை. அப்ப ரம்யா வந்து தலையா இருக்கும்போது உட்கார்றான்னு சொல்லிட்டு ஒரு உரிமையில சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கலாமே. ஏன்னா தலை பொறுப்புல இருக்காங்க. அண்ட் Kamurudin எப்பவுமே வாடா போடான்னு தான் கூப்பிடுறாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு உரிமையில சொல்லிட்டாங்க. ஆனா அவன் அப்படியே நடந்துக்கிட்டான். என்னடி என்ன என்னடி உன் இஷ்டத்துக்கு இது பண்றேன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி அடிக்கிற மாதிரி தானே ஏறி போனான். ஒரு மாதிரி கோவப்பட்டு தானே ஒரு மாதிரி கத்தி நடந்தான். அந்த விஷயத்தினால தானே திவ்யா போய் கேட்டிருப்பாங்க. அங்க ஒரு பொண்ணை போட்டு அவன் அடி அடி அடிச்சிட்டு இருக்கா, நீங்க யாருமே தட்டி கேட்க மாட்டீங்களேன்னு சொல்லி தானே பேசியிருப்பாங்க. அங்கதான் ஒரு சண்டை வந்திருக்கும். சரி, திவ்யாவுக்கு தேவையில்லாத வேலை தான், திவ்யா அந்த வேலைக்குள்ள போயிருக்க வேண்டாம். அப்ப யார் தான் தட்டி கேட்பா? யார் தான் தட்டி கேட்பா? அவர் பாட்டு கத்திட்டு இருக்காரு. இங்க ரம்யா மேல தப்பு இருக்கு, நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். இருந்தாலும் அவர் நடந்துகிட்ட விஷயம் கரெக்டா? கரெக்ட் கிடையாதுல்ல, தப்பு தானே. அதே ஏன் தட்டி கேட்கல? அதுக்கப்புறம் சேதனை, அதுக்கப்புறம் அந்த பிஞ்சிரு மேட்ரு வரவே இல்லை. பிஞ்சிரு மேட்ரை வீட்டுக்குள்ளே Kamurudin மாத்திருப்பார். நான் பிஞ்சிருன்னது கிளிப்பை சொன்னேன், கிளிப்பு பிஞ்சிருன்னு சொன்னேன்னு சொல்லிட்டு மாத்தி விட்டுருப்பார். நான் எப்படி அது உங்களுக்கு தெரியும்ல, அவர் செருப்பை தான் சொன்னாருன்னு, செருப்பு பிஞ்சிருங்கிற வார்த்தையை தானே யூஸ் பண்ணாருங்க உங்களுக்கு தெரியும். அது மட்டும் இல்லாமல் ஒரு செய்கை வேற காமிப்பாரு, இங்க பாரு தேவையில்லாத வேலை செஞ்சிடும் அப்படின்ற மாதிரி அப்படி ஒன்று பண்ணுவாப்ல. இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காரு. ஏன் நீங்க இதெல்லாம் எடுத்து பேசல? ஏன் இதெல்லாம் நீங்க எடுத்து பேசல? இதை எடுத்து போட்டு அடிச்சிருக்கலாமே. திவ்யாவை அடிங்க, தப்பே கிடையாது. திவ்யா அடிங்க, திவ்யா தப்பு பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம திவ்யா கை இப்படி இப்படிலாம் ஒன்று காமிச்சாங்க பார்வை பார்த்து, அதெல்லாம் தூக்கி போட்டு அடிங்க. Kamurudin சேர்த்து அடிங்க. Kamurudin ஏன் அடிக்க மாட்டேங்கிங்க? அவனுக்கு ஏன் பொண்ணு பார்த்து கொடுத்துட்டு இருக்கீங்க? அப்படிதான் பண்றீங்க. நேத்துக்கான எபிசோட்ல பாருங்க, சட்டை நல்லா இருக்கு, உங்களுக்கு நிறைய கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, ஆஹா எங்களுக்கு இங்க ஒரு ஆங்கிள் காமிச்சாங்க ஆஹா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க என்ன பண்றீங்க? லிட்டரலி ஏத்தி விடுறீங்க. ஸோ இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் இவங்களே முடிவு பண்ணிட்டாங்க ப்ரோ, மேக்கர்ஸே முடிவு பண்ணிட்டாங்க. இது ஒரு டாக்ஸிக், ஒரு குப்பை சீசன். அந்த குப்பைக்கு ஏற்ற குப்பைகள் இவங்க தான். இந்த குப்பையை கிண்டி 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 இருக்க போகிற அந்த நாலஞ்சு வாரங்களை முடிச்சு விட்டணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. நாலஞ்சு வாரங்கள் கூட இல்லை ப்ரோ, இன்னும் ரெண்டு வாரங்கள் தான். ரெண்டே வாரம் தான் டாஸ்க். அதுக்கப்புறம் டாஸ்க் கூட கிடையாது. அதுக்கப்புறம் ஃபேமிலி வீக்கு, பணப்பெட்டி, டிக்கெட், ஃபினாலே, ஃபினாலே வீக்குன்னு முடிஞ்சு நாலு வாரங்கள் முடிஞ்சு, கடைசி நாலு வாரங்கள். இன்னும் ரெண்டே வாரம் தான் இருக்கு. இந்த ரெண்டு வாரம் டாஸ்க் மட்டும்தான் இவங்களை காப்பாற்றும். அதுக்கப்புறம் யாராலையும் இவங்களை காப்பாற்ற முடியாது. அதுக்கப்புறம் ஓட்டுகள் அப்படிங்கிறது இவங்களுக்கான பெர்ஃபார்மன்ஸ் வந்து எடுக்க முடியாது. ஏன்னா பெர்ஃபார்ம் பண்றதுக்கு இடமே இருக்காது. ஸோ அந்த வகையில் எனக்கு தெரிஞ்சு இவங்க முடிவு பண்ணிட்டாங்க ப்ரோ. டைட்டில் வின்னர்ஸ் எல்லாம் இவங்க முடிவு பண்ணிட்டாங்க, ஓகேவா? ஏன்னா இன்னைக்கான எபிசோட்ல ஒரு க்ளூ இருந்த மாதிரி எனக்கு தோணுது. அதை பற்றி நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம். ஸோ மொத்தத்தில் ஒரு விஷயத்தை முடிவு பண்ணி பண்ணிட்டு இருக்காங்க. எப்படி ஒரு ஒரு விஷயத்தை முடிவு பண்ணி பண்ணிட்டு இருக்காங்க. அதனால மற்ற ஆள்களை தூக்கி போட்டு கும்மு கும்முன்னு கும்முறாங்க. சும்மா மற்ற ஆள்களை போட்டு அடிச்சிட்டு இருக்காங்க. அந்த வகையில் திவ்யாக்குன்னு பலத்த ரோஸ்ட் போல. ஸோ திவ்யா கொஞ்சம் வீக்கெண்டில் பேச பழகணும். வரப்போகிற ரெண்டு வாரமாச்சும் கொஞ்சம் ஓப்பன் அப் ஆகி இவன் இந்த தப்பு பண்ணான்னு சொல்லிட்டு ரொம்ப கிளியராக பேசினாங்கன்னா எனக்கு தெரிஞ்சு அவங்களுக்கு ஒரு நல்ல பொசிஷன் கிடைக்கும். இல்லைன்னா கண்டிப்பாக திவ்யாவால் நல்ல ஒரு பொசிஷனை பிடிக்க முடியாது. ரொம்ப ஈஸியாக வீக் பண்ணிடுவாங்க, ரொம்ப ஈஸியாக வீக் பண்ணிடுவாங்க. போயிட்டே இருக்கும்போது அப்படியே ஃபேமிலி ரவுண்டு முடியும், அந்த பணப்பெட்டி ரவுண்டு கிட்ட அப்படியே வரும்போது அப்படியே காலி பண்ணி விட்டுருவாங்க, அப்படியே வெளியே போயிருவாங்க. ஸோ திவ்யா அப்படிங்கிற ஒரு நபர் வீட்டுக்குள்ள போட்ட உழைப்புக்கு மரியாதையே இல்லாமல் அப்படியே தூக்கி வெளியே போட்டுருவாங்க. ஸோ என்னை பொறுத்தவரைக்கு சேனல் ஏதோ யோசித்து பண்றாங்க, ரொம்ப தெளிவாக ஒரு விஷயத்தை முடிவு பண்ணி பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது எனக்கு பச்சையா தெரியுது. உங்களுக்கு அந்த விஷயம் ஃபீல் ஆகுதான்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. இன்னைக்கு காமு மாமாக்கு தடவலாம் ஒரு ரோஸ்ட் இருக்கு, சின்ன ரோஸ்ட் இருக்கு. என்ன தெரியுமா, காமு பார்வதி இவங்க ரெண்டு பேரும் மைக்கு போடல அப்படிங்கிற விஷயத்தை எடுத்து வச்சு சின்னதாக ரோஸ்ட் பண்ணிருக்காங்க போல. சின்ன ரோஸ்ட், மற்றபடி பெரிய ரோஸ்ட் கிடையாது, சின்ன ரோஸ்ட். ஏன்னா பாவம் சின்ன ஜெர்சிங்க வீட்டுக்குள்ள அறியாம தெரியாம ஏதாவது விஷயத்த பேசியிருப்பாங்க, அதை போட்டு ரொம்ப அடிக்க முடியாதுல்ல, அதனால சின்ன ரோஸ்டா கொடுத்துருக்காங்க. திவ்யாவுக்கு பலத்த ரோஸ்டா கொடுத்துருக்காங்க. திவ்யாவுக்கு மட்டும் இல்ல, வினோத்துக்கு பலத்த ரோஸ்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ பார்க்கலாம், இந்த விஷயத்துல இருந்து திவ்யா அவர்கள் கம்பேக் கொடுப்பாங்க நான் நம்புறேன். கம்பேக் கொடுத்தாங்கன்னா அவங்க இந்த வீட்டில் தொடருவாங்க. கம்பேக் கொடுக்கலன்னா ரெண்டு மூணு வாரங்கள் தான், அதுக்கு மேலே வாய்ப்பே கிடையாது. ஏன்னா சீசனே முடிய போதில்ல. ஸோ ரெண்டு மூணு வாரங்கள் தான். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா அது மட்டும் இல்லாமல் திவ்யா ஒரு டயலாக் வேற விட்டுருந்தாங்க, நான் வரப்போகிற வாரம் கண்டிப்பாக வீட்டுக்குள்ள கேம் ஆட மாட்டேன், சும்மா தான் உட்காந்துருப்பேன், மக்கள் எனக்கு ஓட்டு போடாமல் இந்த வீட்டோட்டு வெளியே எடுக்கிறேன்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை பேசியிருந்தாங்க. பட் பட் நாமினேஷனில் வரல, அது வேற எதுன்னு வச்சுக்கோங்களேன். நாமினேஷன் ப்ரீபாஸ் கையில் வச்சிருக்காங்க. ஸோ அதை பற்றி நம்ம அடுத்தடுத்த வீடியோல பேசலாம். ஸோ நீங்கள் சொல்லுங்க, திவ்யா இந்த ரோஸ்ட்டுக்கு டிசர்வா இல்லையா? ஸோ இதை பற்றி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. பிஞ்சிரும்.